எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். மறுபடியும் நமது ஞானேஸ்வரன் ஞான வள்ளல் மூட்டை சுவாமி சம்பந்தப்பட்ட அவரின் அதிசயமான திருவிளையாடல் ஒன்றை சிறிது தியானிக்கலாம். இந்த அனுபவமானது வெளி உலகத்திற்கு எப்படி தெரிய வந்தது என்றால், கணக்கன்பட்டி அருளாளர், அதாவது கணக்கன்பட்டி நமது ஞான வள்ளலின் முக்கியமான அருளாளர் மோகன் ஐயா மூலமாக இந்த அதிசயமான நடந்த அனுபவம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. 2009ஆம் வருடத்தின் ஆரம்ப மாதங்களில் ஒரு நாள், ஒரு வியாழக்கிழமை, அந்த காலை நேரம், அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையை சிறிது துக்ககரமாக மாற்றும் வண்ணமாக ஒரு தம்பதிகள் அழுத வண்ணம் வந்தனர். அப்பொழுது ஒரு சுமாரான கூட்டம் இருந்துச்சுங்க. அந்த அழுதுட்டு வந்த தம்பதிகள், அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மூட்டை பகவான் அங்கே உட்காந்துருக்காரு. அந்த ஒரு குடிசையில் உட்காந்து பார்த்தீங்களா, அந்த ஆரம்ப காலத்தில் அந்த குடிசையில் இருந்தார்ல, அந்த குடிசையில் அந்த கட்டிலில் உட்காந்துட்டு இருந்தார். இந்த ரெண்டு பேரும் அழுதுகிட்டு மூட்டை பகவான் காலில் விழுகிறாங்க. சாமி சாமி அப்படிங்கிறாங்க. மூட்டை பகவானுக்கு தெரியாத விஷயமா என்ன? அவர்களை அப்படியே ஒரு வித்தியாசமான பார்வையில் அப்படியே நோக்குறாருங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு 55 வயசு இருக்குங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு 58 வயசு இருக்கும். ஆள் ரொம்ப வீக்காக இருந்தார். ஆள் ஒல்லியாக, எலும்புகள்லாம் வெளியே தெரிஞ்சதுங்க. கை காலெல்லாம் அப்படியே உள்ள எலும்புகள்லாம் அப்படியே வெளியே தெரிஞ்சது. 58 வயசில் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கிறாருன்னா அது வந்து அது ரொம்ப ரொம்ப ட்ராஜடிங்க அது. அந்த அம்மா அப்படியே ரெண்டு பேரும் அழுது விழுந்து அவர் காலில் விழுந்து புரள்றாங்க. அவர் முட்டை பகவான் ஒரு மாதிரியே பார்க்குறாரு. அப்புறம் அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, சாமி, எங்கள் வீட்டுக்காரர் வருமானத்தை வச்சு தான் அவர் சம்பாதிக்கிறது, அவர் கூலி வேலை பண்ணுறாருங்க, அந்த வருமானத்தை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அவருக்கு வந்து இப்போ சமீபத்தில் டெஸ்ட் பண்ணதில் வந்து அவருக்கு வந்து இதயத்தில் வந்து ஒரு பெரிய ஓட்டை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, டாக்டர் சொன்னாங்க. அவங்க என்னமோ அவங்களோட மருத்துவ சம்மந்தமாக சொல்கிறாங்க சாமி, ஏதோ அவங்க டாக்டர் சம்மந்தமாக பேசுகிறாங்க, அவங்க டாக்டர் சம்மந்தமாக சொல்கிறாங்க, என்னென்னமோ இங்கிலீஷில் சொல்கிறாங்க சாமி. ஆனால் ஒன்று மட்டும் எங்களுக்கு புரிஞ்சது சாமி, அவங்க எங்கள் வீட்டுக்காரர் உடம்புல அந்த இதயத்துக்குள்ளே ஒரு பெரிய ஓட்டை இருக்கான் சாமி. அது வந்து என்னென்னமோ சொல்கிறாங்களே, அந்த ஸ்டென்ட்டு வைக்கிறது என்னென்னமோலாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதான் சாமி. அந்த மாதிரி பண்ணாலும் வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா சாமி. ஒரு 2 நாள் அல்லது 3 நாளில் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா அவர் இறந்து போயிடுவாருன்னு சொல்லிட்டாங்க சாமி அப்படின்ட்டு அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா அந்த அம்மா சொல்லுதுங்க. இது மாதிரி வந்து எப்படி வந்ததுன்னே இந்த வியாதியெல்லாம் எப்படி வந்ததுன்னே தெரியலை சாமி, ஏழைங்க எங்களுக்காக வரணும் சாமி அப்படின்ட்டு ரொம்ப மன்றாடி இது பண்ணுறாங்க. மூட்டை சாமி வந்துங்க எப்பயுமே வந்து டக்குன்ட்டு உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாருங்க. ஆனால் பாருங்கள், அந்த சம்பவத்திற்கு ஏற்ற மாதிரி அப்போ வந்து இன்னொரு பக்தர் வந்து மூட்டை சுவாமிக்கு ஒரு டம்ளரில் வந்து பால் கொண்டு வந்து தராருங்க. டக்குன்னு மூட்டை சாமி என்ன பண்ணுறாரு, இந்த பாலை வாங்கி அந்த அம்மாட்ட கொடுத்து, ஏ மாரிம்மா, இதை உன் புருஷனை கொடு, குடிக்க சொல்லு அப்படிங்கிறாருங்க. அந்த அம்மாவுக்கு ஒன்றும் இது பண்ணல. அந்த அம்மாவுக்கு ஒரு பெருசாக வந்து ஏன்னா அது வந்து அதிர்ச்சி ஆகலை. ஏன்னா மூட்டை சாமியை பற்றி அந்த அம்மாவுக்கு தெரியும், அதனால் பெருசாக அதிர்ச்சி ஆகலை. ஏன்னா மூட்டை சாமி இந்த மாதிரி அவரோட செய்கைகள்லாம் இந்த மாதிரி தான் மறைமுகமாக இருக்குன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுங்க. அவர் மூட்டை சாமி சொல்கிறாரு, மாரிமா இந்த பாலை உன் புருஷனை கொடுத்து குடிக்க சொல்லு, ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், குடிச்சு போ போ போ, ரெண்டு பேரும் போங்க அப்படிங்கிறாரு. ஆனால் ஒன்று, இந்த அம்மாவுக்கு முட்டை சாமி மேலே நம்பிக்கை இருந்தாலும் கூட என்னடா அது டாக்டருங்கள்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய வியாதி வந்து இதயத்தில் வந்து ஒரு பெரிய ஓட்டையே இருக்குது, அதாவது இது வந்து மற்ற வழிமுறைகள் மாதிரிலாம் பண்ண முடியாது, இது ஆப்ரேஷன் 2 நாளில் 3 நாளில் பண்ணலைன்னா அவர் உயிரே போயிடும் அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, இவர் என்னடா சாதாரண ஒரு பாலை கொடுத்து குடிக்க சொல்கிறாருன்ட்டு அவருக்கு அந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. இருந்தாலும் அந்த நம்பிக்கையின் அளவு ஜாஸ்தியாக இருந்ததுங்க. ஆனால் இந்த அம்மாவோட வீட்டுக்காரருக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்க. ஒரு 1% கூட இந்த வீட்டுக்காரருக்கு, இந்த அம்மாவோட வீட்டுக்காரருக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆனாலும் அந்த அம்மா டக்குன்ற உடனடியாக அந்த பாலை வாங்கி, எந்த மறுப்பும் சொல்லாமல் அந்த பாலை வாங்கி அவங்க புருஷன்ட்ட கொடுத்து, இதை குடியா அப்படிங்கிறது. அவங்களாம் புருஷனை வந்து ஒருமையில தான் பேசுவாங்க. இதை குடியா அப்படின்னா அவர் நம்பிக்கை இல்லாமல் அவர் வந்து ஏதோ ஒரு என்னமோ பெருசாக என்னமோ கஷாயம் குடிக்கிற மாதிரி, என்னமோ ஒரு கெட்ட திரவம் குடிக்கிற மாதிரி அப்படியே வாந்தி இருக்க மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு பாலை ஒருத்தர் பாலை மடக்குன்னு குடிச்சாருங்க. குடித்த உடனே அவ்வளோதான், மூட்டை பகவான் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாருங்க. அவர் இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிட்டாருங்க. அவர் தான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லிக்க மாட்டார். அவர் ஒரு ஞான வள்ளல் அல்லவா? தான் பண்ணுகின்ற அதிசயங்களை அவர் வெளியே காண்பித்துக் கொள்வதில்லை. தனக்கு இவ்வளவு விஷயங்கள் இவ்வளவு ஞானம் இருக்கின்றது என்பதையும் வெளியே காண்பித்துக் கொள்ளவில்லை. தன்னுடைய ஞான புதையல் என்னிடம் இருக்கிறது, எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று அவர் வெளிப்படையாக சொல்லவில்லை.
ஆன்மீக அனுபவம் உள்ளவர்கள், அந்த பாக்கியம் உள்ளவர்கள் தான் அவருடைய அருமை பெருமைகளை உணர முடிந்தது. ஆச்சா, நான் ஏற்கனவே ஒரு தொடர் சொன்ன பாருங்க, அதாவது கோயம்புத்தூர் டாக்டர் வியந்த மூட்டை சுவாமி டாக்டர்னு சொன்ன பாருங்க, கிட்டத்தட்ட அந்த கதை மாதிரி வருதுங்க அது. இவங்க வந்து ஏற்கனவே காமிச்சது வந்து கோயம்புத்தூரில் உள்ள ஒரு மருத்துவமனை தாங்க. அந்த மருத்துவமனை பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சுவாமி விவேகானந்தருக்கு மிகவும் பிரியமான ஒரு மகான் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மகானோட பேர் உள்ள தாங்க அந்த ஹாஸ்பிட்டல் பேருங்க கோயம்புத்தூரில். இவங்க வந்து மறுநாள் வந்து ஏதாவது மூட்டை சாமியை பார்த்து வழிபட்டுட்டு போன உடனே நைட்டு வீட்டில் தூங்கிட்டு மறுநாள் காலம்புற வழக்கம் போல் அந்த ஹாஸ்பிட்டலில், அப்புறம் சொன்னால் பார்த்தீங்களா இந்த கோயம்புத்தூரில் அந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அவங்கள்ட்ட பணமும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பணமும் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குரிய பக்குவத்தோடு போகலனாலும் கூட டாக்டர்கிட்ட விசாரிக்கிறதுக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த மருத்துவ செலவுகள்லாம், அந்த எக்ஸ்ரே எடுக்கிறது, அந்த இசிஜி எடுக்கிறது மற்றும் இந்த இதய பரிசோதனைகள் பண்ணுறதெல்லாம் வந்து செலவு வந்து ரொம்ப கம்மியாக தாங்க வரும். அது வந்து ஒரு தர்ம, அதாவது ஒரு தர்ம காரியம் மாதிரி பண்ணுவாங்க. அதாவது ஏழைங்கள்னால் அந்த கட்ட வேண்டிய பணத்தில் கொஞ்சம் சலுகை கொடுப்பாங்க. அதனால் அந்த பணத்தை கொடுத்து அந்தந்த சம்மந்தப்பட்ட டெஸ்ட்லாம் பண்ணி டாக்டருங்கள்ட்ட போனோம்னா அந்த சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டுங்கள்லாம் பண்ண சொல்கிறாருங்க. அந்த டாக்டர் சொல்கிறாருங்க. அந்த ஒரு மருத்துவ குழுவே இருக்குங்க. மருத்துவ குழுனா அவங்க வந்து எல்லாருக்குமே அதில் வந்து எப்படின்னா ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுங்க அது. அந்த ஒரு மருத்துவ குழுவே வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய இந்த இதயம் சம்மந்தப்பட்டதுன்னா அந்த மருத்துவ குழுவே வந்து பார்க்குங்க, கண்காணிப்பாங்க. அதனால் அந்த மருத்துவ குழுவே வந்து அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டு, மற்றபடி அந்த இசிஜி, அப்புறம் என்னென்னமோ டெஸ்ட்டுங்க, அது டெக்னிக்கலாக நிறையா விஷயம் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அந்த அந்த மகான் பேர் உள்ள, விவேகானந்தருக்கு பிரியமான மகான் பேர் உள்ள அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள இதய மருத்துவ நிபுணர்கள் அத்தனை பேரும் வியந்தனர். அவர்கள் வியப்பிற்கு அளவே இல்லை. என்னம்மா இப்போ தான் 2 நாள் 3 நாள் முன்னாடி நாங்கள் வந்து எல்லாம் பார்க்குறோம், பெரிய ஹோல் மாதிரி இருக்குது, பெரிய ஓட்டை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணலைன்னா வந்து ஒரு 3-4 நாளில் வந்து உயிருக்கே உத்தரவாதம் இல்லைன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ என்னடான்னா அந்த ஓட்டை வந்து அளவு, அந்த ஓட்டையோட அந்த ஒரு தன்மை குறைஞ்சால் கூட பரவாயில்ல, இவ்வளோ ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டோம். அந்த ஓட்டையே இருந்த சுவடே தெரியலையேம்மா, ஒரு சாதாரண ஆரோக்கியமான மனிதனுக்கு இருக்கிற ஒரு ஹார்ட் மாதிரில இருக்குமா அப்படின்ட்டு ரொம்ப வியந்த உடனே இது எப்படிமா நடந்ததுங்கிறப்ப அவங்க வந்து இந்த மாதிரி மூட்டை சுவாமி நாங்கள் போனாங்க அப்படின்லாம் சொன்ன உடனே அவர்களுக்கு ஏற்கனவே நான் தொடர்ந்து சொன்ன பாருங்க, அதே மாதிரி இந்த அது வேற ஹாஸ்பிட்டலுங்க அது. அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர் வியந்த மாதிரி இந்த மருத்துவ குழுவே வந்து வியந்து மூக்கில் விரல வச்சுட்டாங்க. அதன் பிறகு அந்த மருத்துவ குழுவில் உள்ள சில பேர்கள் மூட்டை சாமியை வந்து தரிசனம் செய்த கதையெல்லாம் பிறகு சொல்கின்றேன். அதனால் பாருங்க, அந்த ஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களின் அருமை பெருமைகளையும் அவருடைய திருவிளையாடல்களையும் அவருடைய லீலைகளையும் கலியுக திருவிளையாடல்களையும் சொல்வதென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.